சிக்கல் மாவீரன் கணேசபாண்டியன், மாவீரன் வெள்ளையன் ஆகியோரின் 24ஆம் ஆண்டு நினைவேந்தல் இன்று ராமநாதபுரம் மாவட்டம் சிக்கலில் அனுசரிக்கப்பட்டது. இதில் தமிழர் தேசிய கழகத்தின் மாநில மாவட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டு மாவீரன் கணேசபாண்டியன், மாவீரன் வெள்ளையன் ஆகியோருக்கு மலர் வளையம் வைத்து வீர வணக்கம் செலுத்தினர்.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். மாவீரன் சிக்கல் கணேச பாண்டியனுக்கு, மாவீரன் சிக்கல் கணேச பாண்டியனுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். மாவீரன் வெள்ளையனுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். தமிழர் தேசிய கழகத்தின் சார்பாக, தமிழர் தேசிய கழகத்தின் சார்பாக வீர வணக்கம், வீர வணக்கம். வையவனோடு தம்பிகள் நாங்கள், வையவனோடு தம்பிகள் நாங்கள், வீர வணக்கம் செலுத்துகின்றோம், வீர வணக்கம் செலுத்துகின்றோம். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.